இன்று எத்தனையோ இங்கு எங்களுடைய பக்கத்திலே இருந்த மூத்த அரசியல்வாதிகள் இன்று இந்த பார்லமன்றத்துக்கு வர முடியாமல் போனதுக்குரிய காரணம் நீங்கள். இவர்கள் ஊழல்வாதி என்கின்றார்கள், இவர்களுக்கு பகா கேஸ் இருக்கின்றது, இவர்களுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, இவர்கள் பல குற்றங்களை புரிந்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்க உறுப்பினர்கள் ஏன் அவர்களுக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க முடியவில்லை என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று பொருட்களுடைய விலையை குறைப்போம் என்று சொன்னவர்கள் யார்? எரிபொருட்களுடைய விலையை குறைப்போம் அவசரம் கண்ணா விலையை குறைப்போம் என்று சொன்னவர்கள் யார்?
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
இந்த நாட்டிலே சம்பளத்தை அதிகரிப்போம் என்று சொன்னவர்கள் யார்?
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்று ஆளும் தரப்பிலே இருந்து பேசப்படுகின்ற இந்த விஷயங்கள் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் என்பதை மறந்த உறுப்பினர்களாக பேசுகின்றார்களா என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று நாங்கள் ஒரு அரசாங்கத்திலே இருக்கின்றோம், நாங்கள் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்றோம், நாட்டிலே எங்களுடைய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் இங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் பேசுகின்றார்களா என்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டு இன்று இந்த பார்லமன்றத்திலே ஏதாவது ஒரு மாற்றம் உருவாக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இங்கு பேசப்படுகின்ற இந்த அமைச்சர்களாக இருந்தாலும், இங்கிருக்கின்ற அரச பார்லமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும், இவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் சென்ற அரசாங்கத்தை சாடுகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. இதுவரை காலங்களும் இந்த அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் பிழை, சென்ற அரசியல்வாதிகளினால் செய்யப்பட்ட விடயங்கள் பிழை என்று சொல்லப்படுகின்ற இந்த காரணங்களை ஒழிய இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு வழிமுறை முன்வைக்கப்படுகின்றதா என்றால் அவ்வாறான ஒரு வழிமுறையோ ஒரு முன்னெடுப்போ இங்கு காணப்படவில்லை. குறிப்பாக இன்று பழைய அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் சாடுகின்றவர்கள் ஏன் சில வரலாற்றை மறந்தவர்களாக பேசுகின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். சந்திரிகா அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அந்த சந்திரிகாவினுடைய ஜனாதிபதி வருகையிலே உங்களுடைய கட்சியினுடைய முயற்சிகள் காணப்பட்டன. இங்கிருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள், இங்கிருக்கின்ற அமைச்சர்கள், இங்கிருக்கின்ற சில பார்லமன்ற உறுப்பினர்கள் கூட அந்த நேரத்திலே அமைச்சு பதவியிலே இருந்தார்கள், அரசாங்கத்துடன் இருந்தார்கள். ஆகையால் அந்த நேரத்திலே அரசாங்கத்துடன் இருந்துவிட்டு அரசாங்க செயற்பாடுகளை முன்னெடுத்து விட்டு இப்பொழுது வந்து முழுமையாக இந்த பழைய அரசாங்கம், பழைய அரசியல்வாதிகள் தான் இந்த நாட்டுக்கு காரணம் என்பது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இங்கிருக்கின்ற அமைச்சர்கள், இங்கிருக்கின்ற பார்லமன்ற உறுப்பினர்கள், இங்கு அதாவது எதிர்கட்சியில் இருக்கின்ற பார்லமன்ற உறுப்பினர்களுக்கு கை நீட்டுகின்றார்கள். இவர்கள் ஊழல்வாதி என்கின்றார்கள், இவர்களுக்கு பகா கேஸ் இருக்கின்றது, இவர்களுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, இவர்கள் பல குற்றங்களை புரிந்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்க உறுப்பினர்கள் ஏன் அவர்களுக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க முடியவில்லை என்பதை நாங்கள் கேட்கின்றோம்.
இன்று யார் அரசாங்கம் என்பதை சிந்திக்க வேண்டும். இன்று 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் போதாதா? அல்லது வருகின்ற உள்ளூராட்சி மன்றத்திலே நகர சபை, பிரதேச சபைக்கான அதிகாரங்கள் உங்களுடைய கட்சிக்கு தேவைப்படுகின்றதா? அல்லது அது போதாமல் வருகின்ற மாகாண சபையினுடைய அதிகாரங்களும் உங்களுக்கு தேவையா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று ஜனாதிபதி இருக்கின்றார், இன்று பிரதமர் இருக்கின்றார், இன்று கேபினட் இருக்கின்றது, இன்று அரசாங்கம் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் பழைய அரசியல் கலாச்சாரத்தை போன்று எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு கையை நீட்டி உங்களுக்கு குற்றம் இருக்கின்றது, உங்களுக்கு ஊழல் இருக்கின்றது, உங்களிடம் களவு இருக்கின்றது என்பதை யார் சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். ஆகையால் தயவு செய்து மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி இன்று அந்த மாற்றத்துக்காக உங்களை மக்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இன்று 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது ஒரு வரலாறு. ஒரு கட்சியின் ஊடாக இவ்வளவு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது ஒரு வரலாறு. இந்த வரலாறு எதிர்காலத்திலே பிழைக்குமாக இருந்தால் அவசரம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් පවතිනවා.
இந்த வரலாறு எதிர்காலத்திலே பிழைக்குமாக இருந்தால் எதிர்காலத்திலே இந்த நாட்டிலே அரசியல் பயணம் எவ்வாறு அமைய போகின்றது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகையால் நாங்கள் தயவாக கேட்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து ஒரு மாற்றம், ஒரு சிஸ்டம் சேஞ்சை சொல்லி வந்தவர்கள் நீங்கள். அந்த சேஞ்சை நீங்கள் பார்லமன்றத்திலே இருந்து கொண்டு வர வேண்டும். இன்று பழைய அரசியல்வாதிகளுக்கும் பழைய அரசாங்கத்தையும் திட்டுவதையும் அவர்களை குற்றம் சாட்டுவதையும் விடுத்துவிட்டு என்னென்ன புதிய விடயங்களை நீங்கள் அமுல்படுத்த போகின்றீர்கள், எவ்வாறான ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரப் போகின்றீர்கள் என்பதை தெளிவுபடுத்துங்கள். இன்று பல படித்தவர்கள் இருக்கின்றார்கள், பல இளைஞர்கள் இருக்கின்றார்கள், பல புதியவர்கள் இருக்கின்றார்கள், திறமைசாலிகள் இருக்கின்றார்கள். இவரை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்த போகின்றீர்கள்? இவ்வாறானவர்களின் மூலமாக எவ்வாறு இந்த அரசியல் கலாச்சாரத்திலே ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த போகின்றீர்கள் என்பதை மக்கள் பார்க்கின்றார்கள். இன்று எத்தனையோ இங்கு எங்களுடைய பக்கத்திலே இருந்த மூத்த அரசியல்வாதிகள் இன்று இந்த பார்லமன்றத்துக்கு வர முடியாமல் போனதுக்குரிய காரணம் நீங்கள். ஆகையால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. நாங்கள் சொல்லவில்லை நீங்கள் 50 நாளிலே முடிக்க வேண்டும், 100 நாளிலே முடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் உங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய அரசாங்கம், நீங்கள் தான் சொன்னீர்கள் சில விடயங்களை நாங்கள் 24 மணித்தியாலத்துக்குள் முடிப்போம் என்று. இன்று பொருட்களுடைய விலையை குறைப்போம் என்று சொன்னவர்கள் யார்? எரிபொருட்களுடைய விலையை
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
குறைப்போம் என்று சொன்னவர்கள் யார்? இந்த நாட்டிலே சம்பளத்தை அதிகரிப்போம் என்று சொன்னவர்கள் யார்? பல மாற்றத்தின் மூலமாக இந்த நாட்டை ஒரு சரியான பாதைக்கு இட்டு செல்வோம் என்று சொன்னவர்கள் யார்? இன்று இவ்வாறு சொல்லிவிட்டு இன்னும் நீங்கள் எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற இன்னும் பழைய அரசியல் வரலாற்றுக்களை எடுத்து இன்னும் அவர்களை குற்றம் சாட்டுகின்ற அரசியலை தயவு செய்து விடுத்துவிட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நேர்மையான, தூய்மையான, ஒரு நியாயமான ஒரு அரசியல் பயணத்தை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்பதுதான் இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு எங்களிடமும் காணப்படுகின்றது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆகையால் நேரத்தை கவனித்துக் கொண்டு நேரத்தை வழங்கியதற்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன்.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.